நல்லா இருந்துச்சு. குளிர் ஜுரம் ஒன்றும் முடியல. சங்க நம்மளுக்கு எப்போ பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. நம்மளுக்குன்னு ஒரு ஆள் துணை இருந்தா இப்படி இருந்துப்போம். யாரும் இல்லையப்பா கடவுளே. தனி மரமா நின்று போயினே. தண்ணி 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 கொடுக்கறதுக்கு தானே யாரும் சொந்த சொந்தம் நம்மளுக்கு யாரு அப்பா? தண்ணி தண்ணி தண்ணி. இது.
இந்த டைமில் சொந்த பந்தத்தை வெறுத்துட்டு தனி மரமாக்கறமே இப்போ தான் நம்மளுக்கு தெரியுது. தனியாக்கிறது என்ன பாடாக்குதுன்னு தெரியுது அப்பா. அவ்வளோலாம் நம்ம கோவச்சிக்கிறது. இப்போ உடம்பு முடியாத விட்டிக்கு அவங்கள பற்றி நினைக்க சொல்லுங்க. அதுக்கு தான் எல்லாம் ஒன்றாந்து ஒன்றா போல பண்ணணும் சாமி. எல்லாத்தையும் முடிக்க போட்டு இப்போ அவஸ்தைப்படுறதாக்குது. இந்த தனிமையில் அவங்களெல்லாம் தேடுதே. யார் சொந்த பந்தம் யார் வர போகிறாங்களோ, ஒருத்தரான வச்சு வச்சிருந்தா தானேப்பா. முடியலடா சாமி. ராத்திரிக்கெல்லாம் நான் எப்படி தாங்கிறது சாமி? ஆண்டவா, எல்லாரும் ஒதுக்கி விட்டுட்டு தனி மரமா கண்ணே. அவங்களாம் தான் வச்சு வச்சிருந்தப்போ ஒரு கை நம்மளுக்கு உதவிக்கு ஆகலப்பா. இப்போ நான் என்ன பண்ணுறது? ஒண்டி கட்டியா இருந்தேனே, என்னால் முடியலையே. சொல்லுவாங்க சின்னவங்க பெரியவங்க, ஆளுகளை சேர்த்து பிடிக்கணும். தனிமையில் இருந்தால் தானே அந்த இது தெரியுது, வருத்தம் தெரியுதப்பா, ஆளுங்க தேவைன்னு. என்னால் முடியலையேப்பா. ராத்திரிக்கெல்லாம் நான் எப்படி பாடு படுறேன்னு தெரியலையே.